நான் என் பாணியில சொல்ல விரும்பல. இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிந்தாக வேண்டும். யாரை ஏமாத்துறீங்க? தமிழக மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பிக்பாக்கெட் பண்ண நினைக்கிற இந்த ராஜமன்னாரன் இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சி. இதுவரை இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே சாதித்தது எதுவுமே இல்லை என்கின்ற காரணத்தால் நான் மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், உங்கள் ஆட்சி இன்றிலிருந்து சரியாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் தான் இருக்க போகிறது. இவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன். இன்னைக்கு எவ்வளவு? இருபத்தி ஆறு மார்ச்ல ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி. மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் புலனாம் நாடு என்று தமிழகத்தை பொல்லாத மாநிலமாக, தமிழக நம்பர் ஒன்னுனா எதுல கடனாளி மாநிலம் என்பதிலே நம்பர் ஒன். வெட்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். வீட்டுக்கு போக வேண்டாம். இந்த நாட்டு நாடு ஒருமைப்பாடாக ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒரே காரணம் கங்கையிலே இருக்கின்ற நம்முடைய மக்கள், காசியிலே இருப்பவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளாவது ராமேஸ்வரம் சேதுபந்தனத்துக்கு வர வேண்டும், அங்கே ஸ்நானம் பண்ண வேண்டும் அக்னி தீர்த்தத்துல நினைக்கிறதுனால இது ஒரே நாடு. உண்மையிலேயே வக்கப் சொத்து தான் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்காக முதல்ல முன்னணியிலே h raja நிற்பான். பாதிக்கப்பட்ட மக்கள் மாத்திரம் வீதிக்கு வந்தால் அரசாங்கம் தாங்குமா? ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்க. இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், பட்டியல் சமுதாயத்தினர், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பீர்கள். ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்குமா? ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை அபுக்கிற ஒரு ஒரு அதிகாரிக்கும் தக்க பதிலடி பாரதிய ஜனதா கட்சி அடங்கிய அரசாங்கம் கொடுக்கும்.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிந்தாக வேண்டும். ஏனென்றால் சட்டமன்றத்திலே குப்பைகளை நீங்கள் தீர்மானமாக கொண்டு வருவதா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசியலிலே? இந்த குப்பை கூளங்கள் ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்து தமிழக அரசிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் என் பாணியில சொல்ல விரும்பல. அறிவாலய ஆர்வலர்கள், இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரே அசைன்மெண்ட், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எப்படியாவது உள்ளுக்குள்ள உளி கொடுக்கலாமா என்பது மட்டும்தான். ஆனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வேட்பாளர். நமக்கு அது என்ன சின்னமாக இருந்தாலும் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது மாத்திரமே நம்முடைய குறிக்கோளாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதுதான் நாம் நம் மாநில தலைவருக்கு செலுத்துகின்ற உண்மையான பாராட்டு, அன்பு என்பதை நாம் புரிந்து கொண்டு, நீங்க இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல சட்டமன்றத்தை நான் ரெண்டு விஷயங்கள் கொஞ்சம் ஆழமா சொல்லிட்டு அமரலாம் என்று நினைக்கிறேன். அதனாலதான் தலைவர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு நேரம் பேசணும். ரெண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க. என்ன? மாநில சுயாட்சி பற்றியான. அது எதுக்கு பழைய குப்பையை திருப்பி கொண்டு வந்து சட்டமன்றத்துல பேசணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே திரு மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே தீர்மானம் நிறைவேற்றினீர்களா இல்லையா? அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே திரு டாக்டர் ராஜமன்னார் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. எழுபத்தி ஒன்னிலே ராஜமன்னார் கமிட்டி அதனுடைய அறிக்கையை கொடுத்தது. Where is that committee? What you have acted on it? அந்த ராஜமன்னார் கமிட்டியில இந்த திராவிடியன் ஸ்டாக் எடுத்த நடவடிக்கை என்ன? பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த குப்பை கூலங்கள் மத்தியிலே ஆட்சியிலே இருந்தீர்களா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? தமிழக மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பிக்பாக்கெட் பண்ண நினைக்கிற இந்த ராஜமன்னாரன் இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சி யோசித்து பாருங்கள். தமிழக மக்களுக்கு, அதிலும் நாற்பத்தைந்து வயதுக்கு கீழே இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்த தகுதித்தங்கள் தெரியாது என்கின்ற காரணத்தால் திருப்பி பழைய குப்பையை கழுவி இருக்கீங்களா? அதுலயும் பாருங்க, அது குப்பை தான், அது மேல நாங்க எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னா அவர்களே சட்டமன்றத்தில் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்கள் எப்போதும் திமுக திமுகவோட தகுதி திட்டங்களை முத வெளியில போட்டு உடைக்கிறது அவர்தான். அவர் என்ன பேசியிருக்கார் இந்த தீர்மானத்தின் மீது பேசும் பொழுது, அறுபத்தி ஒன்பதில் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த பொழுது இந்த தீர்மானத்தை நான் தான் முன்வைத்து பேசினேன், இன்னைக்கும் பேசியிருக்கேன், நாளைக்கு உதயநிதி தலைமையிலே பேசுவேன்னா இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றியது குப்பைதானே. அவரே சொல்றார். உதயநிதி வந்து திருப்பி இதே தீர்மானம் கொண்டு வருவார். அன்னைக்கு நீங்க கொண்டு வந்த ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை என்ன?
ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த பொறுப்புகள் அனைத்தும் அனுப்பப்படும் இருக்காது. அதுக்கு என்னையா பேரு? நீங்கள் அறுபத்தி இரண்டிலே தனிநா தனிநாடு கோரிக்கை கைவிட்ட காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ தேர்தலில் போட்டியிடுகிறது. ஏனென்றால் பிரிவினை கேட்கின்ற தீய சக்திகள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற சட்டம் வந்த பிறகு அன்னைக்கு சி என் அண்ணாதுரை அவர்கள் சொன்னது என்ன? We have not asked for state autonomy, we only asked for more autonomy. அதுல இருந்து டீவியேட் ஆறீங்களா? அதுக்காக தீர்மானமா? இது என்ன தீர்மானம்? எதற்காக? யாரை ஏமாற்ற? எதுக்காக இந்த மயக்க மருந்து ஊசி? சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரை இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே சாதித்தது எதுவுமே இல்லை என்கின்ற காரணத்தால் நான் மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன், உங்கள் ஆட்சி இன்றிலிருந்து சரியாக முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் தான் இருக்க போகிறது அதிகபட்சம். அதற்கு மேல் இருக்க போவதில்லை இந்த அரசாங்கம். அதனால மக்களை ஏமாற்றுவதற்கு மன்றத்திலே ஒரு தீர்மானமா? ஆகவேதான் நானும் நம் கூட்டணியும் அந்த தீர்மானத்தில் பங்கு பெறவில்லை. சகோதரர்களே, அதாவது அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான். அதுதான் இந்த மன்னாரன் கம்பெனியினுடைய ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அவசர அவசரமாக துணைவேந்தர்களை அழைத்து மாண்புமிகு முதல்வர் பேசுகிறார். எதுக்காக, எவ்வளவு நாளைக்கு துணைவேந்தர்களை அழைத்து இவர் பேசுவது? உடனே சோசியல் மீடியாவில் என்ன எழுதுறாங்க? தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் பதினோராவது கிளாஸ்ல சப்ஜெக்ட் வைஸ் என்னென்ன மார்க் வாங்கினார்னு மக்கள் பட்டியல் போடுறாங்க. I don't know, அதெல்லாம் சரியான மார்க் லிஸ்டா என்னன்னு தெரியாது. ஆனால் மாண்புமிகு முதல்வர் அறியாமையிலே இருக்கிறார் என்பது மாத்திரம் தெள்ள தெளிவாக தெரியும். எதனால யூஜிசி கிராண்ட் கமிஷனோட ஆக்ட் என்ன சொல்லுது? அவர்கள் என்னைக்கு வேந்தராக கவர்னர் இல்லையோ அவங்களோட எய்டு, கிராண்ட் எய்டு இதை நிறுத்திடுவாங்க. ஏற்கனவே ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடனிலே இருக்கிறது தமிழ்நாடு. அதுலேயும் நண்பர்களே, நாம் ஒரு செய்தியை வீடு வீடாக எடுத்து சென்று சொல்லியாக வேண்டும். இவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன். இன்னைக்கு எவ்வளவு? இருபத்தி ஆறு மார்ச்ல ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி. இந்த எழுபத்தி நான்கு ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள்ல நீங்கள் வாங்கி இருப்பது இதுக்கு முன்னாடி இருந்த கடன் அளவிற்கு கடன் வாங்கி இருக்கின்ற ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் புலனாம் நாடு என்று தமிழகத்தை பொல்லாத மாநிலமாக தமிழக நம்பர் ஒன்றுனா எதுல கடனாளி மாநிலம் என்பதிலே நம்பர் ஒன். வெட்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். வீட்டுக்கு போக வேண்டாம். என்ன அரசாங்கம் இது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். நீங்கள் யூனிவர்சிட்டிஸ பணம் பண்ணுகின்ற மிஷினா மாத்தினீங்க, அது யூஜிசிக்கு தெரியும். ஆமா, தீர்ப்பு வந்தது. எவ்வளவு நாள் வர இருக்கும்? உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் காற்றிலே பறப்பவன் கிடையாது, ஜமீன்ல மண்ணிலே இருக்கின்ற அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. என்ன வழக்கு? ஷாபானு வழக்கு. அந்த ஷாபானு வழக்குல எழுபத்தி இரண்டு வயது முஸ்லிம் பெண்மணிக்கு மாதம் நானூறு ரூபாய் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு தீர்ப்பு. அதனால நாடு முழுவதும் மதவெறி சக்திகள் இஸ்லாமே அழிந்துவிடும். நானூறு ரூபாய் கொடுத்தா, ஒரு எழுபத்தி ரெண்டு வயசு பெண்மணிக்கு நானூறு ரூபாய் கொடுத்தா மதமே அழிந்துவிடும் என்று போராட்டம் நடத்தினார்கள். அதனால அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அந்த சட்டத்தை திருத்தினார். நமக்கு அதோடு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது வேறு. ஆனால் திருத்துற அன்னி வரதானே அந்த தீர்ப்புக்கு ஜீவிதம். அந்த தீர்ப்பு எதுவரை? பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றுகின்ற வரை. நான் கேட்கிறேன், இந்த நாட்டுல சட்டம் இயற்றுவதில் is not parliament supreme body? அதுக்கான சேலஞ்ச் வருமானால் எந்த குவார்டர் இருந்து வரும் என்றாலும் அதை நாம் எதிர்கொள்வதற்கு தயாராகவே இருக்கிறோம். அந்த சட்டத்தை திருத்தினார்கள். திரு ராஜீவ் காந்தி சட்டத்தை திருத்தினார். உங்கள் தகவலுக்காக சொல்றேன், அதை எதிர்த்து வெளியே வந்த உண்மையான செக்குலரிஸ்ட் தான் திரு ஆரிஃப் முகமது கான். இந்த பீகார்ல கவர்னரா இருக்காரே, இளம் வயதிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொல்லி மத ரீதியாக அணுகுகிறீர்கள் என்று சொல்லி அதை சட்டம் இயற்றி திருத்தியதை எதிர்த்து வெளியே வந்தவர் தான். நான் கேட்கிறேன், பிஜேபி கவர்மெண்ட், மத்தியில் இருக்கின்ற மாநில பிரதமர் மோடி கவர்மெண்ட் இதுல ஆக்ஷன் எடுக்கிறவரை தானே, அதுக்குள்ள அவசர அவசரமா எதுக்கு கல்யாணம்? அவசர கோல கல்யாணமா? இவர் உடனே, ஏன்னா சில பேருக்கு சில ஃபேன்சி முதலமைச்சர்களை இது துணைவேந்தர்கள் எல்லாம் வைத்து நான் பேசிவிட்டேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவா? ஆகவே நான் சொல்லுகிறேன், தினம் ஒரு மயக்க ஊசி தமிழ்நாடு மக்களுக்கு. Only parliament is supreme, not any other body. நான் உள்ளுக்குள்ள அதை பற்றி விவாதிக்க இறங்க விரும்பவில்லை. பாராளுமன்றத்திற்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு யாரும் உத்தரவிட முடியாது.
அரசியல் சட்டத்திலே இருக்கிறது. ஆளுநரை கொஸ்டின் பண்ண முடியுமா என்ன? அரசியல் சட்டத்திலே இருக்கிறது. அதனால இவர்கள் ஏதோ சில பேருக்கு சில நாட்கள் வாய்ப்பு வரலாம். அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான். அந்த மாதிரியாக இந்த அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள். நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த நாட்டு நாடு ஒருமைப்பாடாக ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒரே காரணம் கங்கையிலே இருக்கின்ற நம்முடைய மக்கள், காசியிலே இருப்பவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளாவது ராமேஸ்வரம் சேதுபந்தனத்துக்கு வர வேண்டும், அங்கே ஸ்நானம் பண்ண வேண்டும், அக்னி தீர்த்தத்துல நினைக்கிறதுனால இது ஒரே நாடு. அதே மாதிரியாக இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற நாம், தென்கோடியில் இருக்கின்ற நாம், நம் வாழ்நாளில் ஒரு நாளாவது காசிக்கு போக வேண்டும், கங்கையிலே குளிக்க வேண்டும், காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலே, ஆகவே இந்த தேசத்தை பிரித்து விடலாம், இந்த தேசத்தை சிதைத்து விடலாம் என்று எண்ணி யாரும் செயல்பட வேண்டாம். அதே மாதிரி நண்பர்களே, இன்னைக்கு மிகவும் ஹாட் சப்ஜெக்டா இருக்கிறது வக்ஃப் போர்டு திருத்தங்கள் நாம் கொண்டு வந்தது. நான் முழு அடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன், இந்த பிரச்சனையை முதல் முதலில் ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இந்த h raja தான். ஏனென்றால் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருச்செந்துறையிலே அங்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பராந்தக சோழன் கட்டிய சிவன் கோவில் வக்ஃப் பராபர்த்தியா எப்படி இருக்க முடியும்? யார் முன்னால் வந்தது? பராந்தக சோழன் ஆட்சி முன்னாடியா இல்ல வேற யாருக்காவதா? அது மாத்திரமல்ல, பராந்தக சோழன் அங்க லைம் மார்டர்ல கட்டினார் காரை கோவில். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த குந்தவை நாச்சியார் அதை கற்கோவிலாக மாற்றினார். இன்னைக்கு அந்த கோவில் பிரதானமாக அதனுடைய பின்பக்க சுவற்றிலே கல்லிலே பதியப்பட்டு இருக்கிறது, கல்வெட்டு இருக்கிறது. இந்த மதில் சுவரில் இருந்து அந்தநல்லூர் வாய்க்கால் வரை இருக்கின்ற இடம் இந்த கோவிலுக்கு சொந்தம்னு. சரி, உங்க பேச்சுக்கே வருவோம். எப்ப குந்தவை நாச்சியார் காலத்துல கல்வெட்டுல எழுதப்பட்டு இருக்கு? அன்னைக்கு அப்ப அன்னைக்கெல்லாம் தனி உடைமை கிடையாது, சொத்துரிமை மன்னர்களுடையது. அவர்கள் மானியமாக யாருக்கு வேண்டுமானால் கொடுப்பார்கள். அப்ப அன்னைக்கு குந்தவை நாச்சியார் ஆட்சியிலே இருக்கின்ற காலத்திலே இந்த மதில் சுவர் இருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற இடம் சந்திரசேகர சுவாமிக்கு சொந்தம், இந்த சிவன் கோவிலுக்கு சொந்தம் என்று எழுதி வைத்தாகிவிட்டதோ அதை அதுக்கப்புறம் வேற யார் பராதீனப்படுத்த முடியும்? என்றால் அது ஏற்கனவே ஹிந்து கடவுளுக்கு எழுதி வைத்து விட்டது. அங்க போய் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்களும் முத்தரையர் சமுதாய மக்களும் அதிகமாக வாழ்கின்ற கிராமம்.
அந்த திருச்செந்துறை கிராமம். திருச்செந்துறை கிராமம் முழுவதும் the whole revenue village Waqf board ப்ராப்பர்ட்டின்னு எழுதினா எப்படி முடியும்? அதே மாதிரியா சொல்றேன், நான் நேராக போன விஷயங்கள். இங்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலே வேப்பூரிலே வன்னிய சமுதாய சகோதரர் ரெண்டு பேருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல நீதிமன்றத்தால் அவர்களுக்கான இடம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அரசாங்கம் பட்டா சிட்டா அடங்கல் அனைத்தும் கொடுத்திருக்கிறது. அந்த இடம் வக்கப் போர்டுன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரியா பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம், பாலசமுத்திரத்துல தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலத்துல வந்து ஆயிரம் வீடுகள் இருக்கு. அந்த ஆயிரம் வீடுகளை காலி பண்ணுன்னு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. காரணம் என்ன? வக்கப் போர்ட் செக்ரட்டரி கொடுத்துட்டாருன்னு. அதான் நான் வெள்ளூர்ல ராணிப்பேட்டை கலெக்டர் அம்மாட்ட பேசும்பொழுது சொன்னேன்னா, நீங்க தயவு பண்ணி இந்த கலெக்டரேட்டை வெக்கேட் பண்றீங்களா? என்ன சார் பேசுறீங்க? இது எனக்கு சொந்தம் கலெக்டரேட். யார் சொன்னா? நான் சொல்றேன். எங்க வக்கப் போர்ட் செக்ரட்டரி சொல்லிட்டா எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸும் இல்லாம அது நீங்க வக்கப் போர்ட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இருக்கிறவங்களை எவிக்ட் பண்ணுவீங்கன்னா you vacate it, you vacate it because I am telling. ஆகவே இந்த மாதிரியாக தமிழ்நாட்டு மட்டும் எவ்வளவு சொத்துக்கள் இந்த மாதிரியாக சட்டவிரோதமாக உண்மையிலேயே வக்கப் சொத்து தான் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்காக முதல்ல முன்னணியிலே h raja நிற்பான், h raja. ஆனால் சட்டவிரோதமாக போலி எந்த ஆவணமும் கிடையாது, வெறும் வாய்மொழி, அதன் மூலம் கிளைம் ஆகியிருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் ஏழாயிரத்தி நானூறு அமைப்புகள் மூலமாக வக்கப் போர்ட்ஸ் அதன் மூலமா கிளைம் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும். இதைத்தான் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசும் பொழுது தமிழ்நாடு திருச்சி திருச்செந்துறையிலே இந்த மாதிரி நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டுத்தான் அந்த பில்லே கொண்டு வரப்பட்டது. அதற்கு எதிராக போராட்டங்களாம். நான் கேட்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்கள் மாத்திரம் வீதிக்கு வந்தால் அரசாங்கம் தாங்குமா? ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்கள். யாரை ஏமாற்றுகிறீர்கள்? இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள், பட்டியல் சமுதாயத்தினர், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர், அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பீர்கள். ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்குமா? கபர்தார் மிஸ்டர் ஸ்டாலின், கபர்தார். நீங்கள் அனாவசியமாக, ஏன்னா இங்க பேசும்போது திரு தியாகராஜன் அவர்கள் சொன்னார்கள், என்ன அராஜகம், பாரதிய ஜனதா கட்சி கொடி கட்டுனா அத see the police has become just the boy scout of D M K.
It has become the boy scout of D M K. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் உங்கள் எல்லையை புரிந்து செயல்படுங்கள். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் ரொம்பவெல்லாம் சொல்ல விரும்பல. எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஏழு திருமதி இந்திரா காந்தியின் சர்வாதிகார நெருக்கடி நிலை ஆட்சியிலே இங்க இருக்கின்ற ரொம்ப பேருக்கு தெரியாது. அந்த காலகட்டத்தில் தலைமறைவு இயக்கத்திலே பணியாற்றியவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன் நான். அந்த காலகட்டத்திலே அத்துமீறிய அதிகாரிகள் நடவடிக்கைக்கு உள்ளானார்கள் எழுபத்தி ஏழுக்கு பிறகு. அந்த மாதிரியா ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை அவுக்கிற ஒரு ஒரு அதிகாரிக்கும் தக்க பதிலடி பாரதிய ஜனதா கட்சி அடங்கிய அரசாங்கம் கொடுக்கும், என்டிஏ கொடுக்கும். உங்க லிமிட்டை உணர்ந்து செயல்படுங்கள். ஏன்னா இன்னைக்கு இந்து சமுதாயத்தை இழிவா பேசுகின்ற ஒரு அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க டிஎன்ஏ அப்படிங்க. ஈவேராவிலிருந்து நான் சொல்லுகிறேன், இந்து மதத்தை பரிகாசம் செய்வது தமிழ்நாட்டுல ஃபேஷனா போச்சு. அது பொன்முடிதான் கடைசி நபரா இருக்கணும். இனிமே எந்த பயனும் எந்த பயனும் இந்து மதத்திற்கு எதிராக பேசுவதற்கு துணியக்கூடாது. அந்த அளவிற்கு பெண்கள் வீதியிலே இறங்கி இருக்கிறார்கள். நிச்சயமா சொல்றேனா, இந்துக்களை என்னைக்குமே சொல்றேன், பாம்புன்னா சீரணும், பாம்புன்னா சீரணும், இல்லைன்னா பாம்பு அடிச்சிருவான். அதனால நான் சொல்றேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் இழிந்த சக்தி, ஈனப்பிறவிகள், ஹிந்து விரோத தீய சக்திகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே அரசியல் கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டாக வேண்டும். அதற்கு தலைமைதாங்க இப்பொழுது பொறுப்புக்கு வந்திருக்கிறார் நம்முடைய அருமை சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் நுழைந்த போது பெரிய பெரிய அமைச்சகங்கள், இண்டஸ்ட்ரீஸ், இபி இந்த பொறுப்புலெல்லாம் இருந்து அனுபவம் மிக்கவர். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகின்ற ஒரு ஒரு நபரையும் நாம் மாண்புமிகு பிரதமரே போட்டியிடுகிறார் என்று எண்ணி அவர்களுக்கு ஆதரவாக உழைக்க வேண்டும். அன்னைக்கு இல்லை, ஒரு பள்ளி மாணவனாக நான் வந்து qualified chartered accountant and lawyer, அதனால சொல்றேன், அன்னன்னி பாடத்தை அன்னன்னிக்கு படிக்கிற மாணவனுக்கு பரீட்சையில பிரச்சனை இல்லை. அதனால இன்றிலிருந்து இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஹிந்து விரோத தீய ஆட்சி, இந்த ஆட்சியை வேரோடு வேறு கலந்தெறிய வாருங்கள் வாருங்கள். நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையேற்று நடத்துவார். அவருக்கு உறுதுணையாக நாம் அனைவரும், ஏனென்றால் இது பல தலைவர்களை பார்த்திருக்கின்ற கட்சி. ஆகவே தலைவர் என்பவர் தி பிரசிடென்ட் பிரிசைட்ஸ், The party decides. ஆகவே தலைவர் என்பவர் நமக்கு தலைமையேற்று முதல்ல போற, ஏனென்றால் முதல் முதல் ஜம்மு காஷ்மீரை காப்பாற்றுவதற்கு அன்றைய தலைவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி களப்பலியானது தலைவன் முதல்ல தொண்டனை விட்டு முன்னாடி போன்னு சொல்லிட்டு பின்னாடியே இருந்து குடும்பம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நீங்கள் சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கருணாநிதி குடும்பம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியிலே இருப்பவர்கள் தலைவர்கள் முன்னணியிலே செல்வார்கள். டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி வழிகாட்டி இருக்கிறார். அந்த வழியிலே தலைவராக பதவியேற்க இன்று வந்திருக்கின்ற அருமை சகோதரர் அனுபவசாலி திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு முழு பாரதிய ஜனதா கட்சியும் இன்று அதில் உறுப்பினராக இருக்கின்ற கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினரும் உங்களோடு தோளோடு தோள் கொடுத்து மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலை தமிழகத்திலே இருபத்தி ஆறிலே ஆட்சி அமையும் என்று அவருக்கு உறுதியளித்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.